இன்ஸ்டால இருக்கக்கூடியவங்கள சீஃப் கெஸ்டா கூப்பிட வேண்டாம், உன்னைய கூப்பிடலங்கிற காண்ட தானே நீ பேசுற அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. என்னைய கூப்பிடலங்கிறதுக்காக நான் பேசல. இன்ஸ்டாலேயே நல்ல சேனல்ஸ் வச்சிருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ் சேனல்ஸ்லாம் இருக்கு. இந்த மாதிரியான ஹெல்த்தியா ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதுல வியூஸ் வந்து அதுல ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்கக்கூடிய ஆட்களை கூப்பிட்டு வந்து பேச வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எல்லாருமே நாளைக்கு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ நீங்க டீச்சர்ஸோ ப்ரொஃபஸராவோ போக போறீங்க அப்படின்னா இதை தயவு செஞ்சு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரீல்ஸ் போட்டு ஃபேமஸ் ஆனவங்களை மட்டும் தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே அவன் ரியல் லைஃப்ல இல்ல, ரியல் லைஃப்ல தான் இருக்கிறாங்க. ஒரு சினிமேட்டிக் வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவன் கொஞ்ச நேரம் மட்டும்தான் எஜுகேஷன் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள கான்செப்டுக்குள்ள அந்த கான்சன்ட்ரேஷன் பண்றான். அவனை திரும்பியும் நம்மளே வந்து மோட்டிவேட் பண்ணி அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா, என் என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவரா இருக்கு, காய்ச்சல் அதிகமா இருக்கு, ரொம்ப காய்ச்சல் அடிச்சதுன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போ, டாக்டர்கிட்ட காட்டு, சும்மா அதையே சேனல்ல போட்டு அப்லோட் பண்ணி அதையே வியூஸ் ஆகுற. உன்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை சின்ன சின்ன விஷயங்களையும் இன்சிடென்ட்ஸையும் கண்டென்ட் ஆக்கி அது ஒரு வியூஸா மாத்தி அதை நீ வந்து இன்கமா மாத்திட்ட அப்படின்னா உன்னுடைய உணர்வுகளுக்கு அது உண்மையா பொய்யான்னு ஒன்னால கண்டுபிடிக்க முடியுமா? என்னுடைய சந்தோஷம், துக்கம், என்னுடைய கவலை எல்லாத்தையுமே நான் கண்டென்டா பாக்குறேன்ப்பா. எல்லாத்தையும் நான் கண்டென்டா பார்த்தேன் அப்படின்னா நான் சுய சுயத்தில் இருக்கிறேன். நான் முதல்ல எனக்கு எல்லாமே எனக்கு வந்து மணி மைண்டடா தான் நான் பார்ப்பேன். என் புருஷன்கிட்ட காட்டக்கூடிய அன்பு, என் குழந்தைகிட்ட காட்டக்கூடிய அன்பு, பாசம் எல்லாமே நான் கண்டென்டா பார்த்துட்டேன் அப்படின்னா எனக்கு என்னுடைய வாழ்க்கை என்ன இருக்கு? நான் திரும்பி பார்க்கும்போது எல்லாமே கண்டென்ட் தான். நான் என் புருஷன் ஜாலியா பேசுறேன், சிரிக்கிறேன், ஒரு முத்தம் கொடுக்குறேன், இது எல்லாமே நான் கண்டென்ட் வைஸா பாக்குறேன் அப்படின்னா அங்க அங்க என்ன உணர்ச்சி இருக்கு? அப்படி ஒரு ஃபேமஸ் ஒரு இன்ஃபுளுசரா மாறணும்னு அவசியம் என்ன இருக்கு? தயவு செஞ்சு நீங்க போற இடத்துல இதை தயவு செஞ்சு பேசுங்க. அவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு. இதற்கு பதிவு பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். ஏதோ என்னுடைய திருப்திக்காக நான் ஒரு டான்ஸ் ஆடுறேன், நான் வீடியோ போடுறேன், ஓகே தூரப்போ. ஒரு சினிமா ஆக்டர் கூட டேக் சொல்லும் போது என்ன பண்றாங்க, நடிக்கிறாங்க. கட் சொல்லும் போது என்ன பண்றாங்க, நார்மல் லைஃப்குள்ள வந்துடுறாங்க. நீ உன்னோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீ வந்து படுக்கை அறை காட்சியை தவிர மிச்சம் எல்லாத்தையுமே காட்டுறாங்களா இல்லையா? நீ காட்டுறாங்களா இல்லையா? ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி இந்த மாதிரி கூட்டிட்டு போய் கடைசியில ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் அதே ஆட்களை கூட்டு வந்து நீங்க மேடையில உட்கார வச்சீங்கன்னா அந்த பையனுக்கு நம்ம எதை கத்துக் கொடுக்க போறோம்? ஏன் சொல்ல வந்த பாருங்க, நம்ம ரமணாசுல அந்த மாதிரி யாரையுமே கூப்பிடல. அந்த வகையில ரொம்ப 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 நன்றி சார்.
நல்ல டேலண்டான பர்சனை வந்து கூப்பிடுங்கன்னு நான் சொல்றேன். அதுதானே ஆரோக்கியம், அதுதானே அடுத்த சமுதாய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான கஷ்டமான ஒரு இடத்துல இருந்து நம்ம என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் ஃபேமஸ் ஃபெமிலியரான பேஸா இருந்தா அவங்க கொஞ்சம் அறிவு அதிகம்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி நாங்க நூறுக்கு மேல ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம், பதினேழாயிரம் பேரை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னா அது அது அந்த எவ்வளவு டஃப்பா இருக்கும் இல்லையா? அதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன். நம்ம ஏழாம் வகுப்புல இந்த மைக்கை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை வருது, இதை இதை வந்து கண்டினியூவா கொண்டு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அந்த எண்ணங்கள், சார் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி அந்த எண்ணங்கள் ஏதோ ஒரு ரூபத்துல எங்கேயோ வந்து டிராவல் பண்ணி மறுபடியும் இதை பிடிக்க வச்சிருக்க அப்படின்னா அந்த சின்ன வயசுல நமக்கு இருந்த ஒரு எண்ணம் தானே, இந்த ஸ்பார்க் தானே. அது எங்கெங்கேயோ டிராவல் பண்ணிட்டோம், எங்கேயோ போயிட்டு அதை தொடமாட்டோம்னு நினைச்சோம், திருப்பி வந்துட்டோம், உள்ளுக்கு உள்ள வர்றோம் அப்படின்னா அந்த அடிமனதின் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி ஏதோ ஒரு வகையில நம்ம திருப்பி கொண்டு வந்து அங்க கொண்டு வந்து நிப்பாட்டும். கரெக்ட் தானே? கரெக்டா இல்லையா?